பதவியில நீங்க இருக்கிறீங்க, நீங்க பதவி விலகுனா அந்த ஆட்சி அந்த இது போர் நிக்குமா நிக்காதாங்கிறதுக்கு நான் வரல. ஆனா ஒரு அழுத்தத்தை கொடுத்திருக்க முடியும். வெளியே வந்திருந்தா என்ன, ஏன் வந்து இந்திய அரசுல இருந்து இவங்க வெளியேறாங்கன்னா, ஈழத்துல அவங்க இன மக்கள் கொன்று ஒழிக்கப்படுறதுனால இந்த தமிழ்நாட்டில இருந்து இங்க ஆதரவு கொடுத்தவங்க எல்லாம் வெளியேறாங்கிறது ஒரு சர்வதேச செய்தியா மாறி ஒரு உலக அரசியலா அன்னைக்கு மாறி இருக்கிற வாய்ப்பு இருக்கு. போரை நடத்தி கொலை செய்தது யாரு? எனக்கு தெரிஞ்ச நான் சொல்றேன், சத்தியம் பேசுறேன் இந்த இடத்துல. சிங்கள ஒருபோதும் போர் நடத்தி விடுதலை புலிகளை வீழ்த்திட முடியும்னு நினைக்கவே மாட்டாங்க. முழுக்க முழுக்க பின்னாடி இருந்து எல்லா வேலையும் செஞ்சு முடிஞ்சது அன்னைக்கு காங்கிரஸ் கட்சி, அதன் ஆட்சி, அதன் தலைமை தன் சொந்த விருப்பத்துக்கு போரை நடத்தி கொன்னுச்சு. இதுல எந்த மாற்றம் இல்லை. யார் வேணாலும் எனக்கு எதிர்த்து உட்கார்ந்து என்னோட விவாதிக்க தயாரா இருந்தா இந்த விவாதத்தை ஒவ்வொரு அங்கலமா நான் பேச தயாரா இருக்கேன். ஏன்னா நான் அதுக்குள்ளேயே இருந்தவன். இப்போ நீங்க கோத்தபாய சொல்றாரு, நாங்க ஒவ்வொரு நகர்வையும் நாங்க அங்க இந்தியாவுக்கு சொல்லிக் கொண்டுதான் இருந்தோம்னு. இசைப்பிரியா கைது தெரியுமா தெரியாதா? பாலச்சந்திரன் ராணுவ கஸ்டடியில இருந்தது தெரியுமா தெரியாதா? பிரபாகரன் குடும்பத்துல ஒருத்தர் கூட உயிரோடு இருக்கக்கூடாதுன்னு இங்கிருந்து சொல்லப்பட்டதா இல்லையா? இந்திய ராணுவ வீரர்களே களத்துல நின்று சண்டை போட்டாங்களா இல்லையா? ஆனா நீங்க எல்லாத்தையும் கொடுத்துட்டு நாங்க சில உதவிகள் செஞ்சோம் அப்படின்னு ஒரு பத்தாம் பொதுவா பேசுறதை எப்படி எப்படி நீங்க எடுத்துக்கிறீங்க?
நான் கடைசி கட்டத்துல சில.